இன்றைய உணவு. உன் குழந்தைகள் அனைவருக்கும் ஆண்டவர் தாமே கற்றுத் தருவார். உன் பிள்ளைகள் நிறைவாழ்வு பெற்று சிறப்புறுவர். நேர்மையில் நீ நிலைநாட்டப்படுவாய். ஒடுக்கப்பட்ட நிலை உன்னை விட்டு அகன்று போம். நீ அஞ்சாதே, திகில் உன்னை அணுகாது. எசாயா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் ஐம்பத்தி நான்கு அருள்வாக்குகள் பதிமூன்று மற்றும் பதினான்கு. அன்பிற்குரியவர்களே, வால்பயல் வேகமாக தென்னை மரத்தில் ஏறிக்கொண்டிருந்ததை தூரத்தில் வந்து கொண்டிருந்த ஆசிரியர் பார்த்து விட்டார். அருகில் வந்ததும் மேலே தென்னை ஓலைகளுக்கிடையே ஒளிந்து கொண்டிருந்தவனை பார்த்தவாறு பயப்படாமல் பத்திரமாக கீழிறங்கி வா என அன்பொழுக அழைத்தார் ஆசிரியர். பழக்கப்படாத குரல் ஒன்றை கேட்டவளாய் தாய் குடிசையை விட்டு வெளியே வந்தாள். வந்திருப்பவர் பள்ளி ஆசிரியர் என தெரிந்து கொண்டவளாய் பள்ளிக்கு சென்று படித்து முடித்து கஷ்டத்தை போக்குவானுகன்னு நினைச்சா இவனுங்க பள்ளிக்கு போவதாக போக்கு காட்டி எங்கேயாவது சென்றுவிட்டு மதிய வேளையில் வீடு திரும்பி விடுவதாக கூறினாள். இளநீர் இரண்டனை மேலிருந்து கீழே உதிர்த்து போட்டவனாய் கீழிறங்கி வந்த வால்பயல் அதனை பக்குவமாய் கீறி துளையிட்டு ஆசிரியரிடம் நீட்டினான். இளநீர் பருகியவாறே இன்னொருவன் எங்கே என ஆசிரியர் கேட்டிட குடிசையின் பின்புறமாகச் சென்று சுட்டி பயலை பிடித்து வந்தான் வால்பயல். குடிசையினுள் சென்று மேல் சட்டை இரண்டினை எடுத்து வந்து மகன்களுக்கு தாய் அணிவிக்க புத்தக பைகள் கூட இல்லாதவர்களை தன் கரங்களில் பற்றி பிடித்தவாறு ஆசிரியர் பள்ளியை நோக்கி அழைத்து சென்றார். தங்களின் ஒழு ஒடுக்கப்பட்ட நிலை மாறிவிடும் என நம்பிக்கை கொண்டவளாய் தாயானவள் கடவுளுக்கு நன்றி செலுத்தினாள். என் கடவுள் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் தம் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு உங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்வார். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் நான்கு அருள்வாக்கு பத்தொன்பது. அன்றாட தேவைகள் நிறைவு செய்யப்பட இறைவா எங்களுக்கு அருள் தாரும். இன்றைய நாள் இறையருளால் தேவைகள் அனைத்தும் இறைவனால் நிறைவு பெறும் நாளாக அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.